ஒரு டம்ளரு, எனக்கு ஒரு டம்ளரு போட்டு இப்போ குடிச்சு விட்றது தான். அப்புறம் வந்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் இப்போதைக்கு எடுத்துகிட்டு போவோம், போட்டு பார்ப்போம். போதில்ல, போதும் இல்லைங்க. உலகெங்கும் வாழும் தமிழர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். அதாவது பூனை மீசை, அதாவது இதுதான் வந்து ஒரிஜினல் நாட்டு பூனை மீசை. பாருங்கள், இந்த பூ பூனை மீசையை போல் ஒத்து போகும். அதனால் வந்து பூனை மீசை. இதோட மருத்துவ குணம் என்னென்னா, இது பார்த்திங்கன்னா கிட்னி ஃபெயிலியர். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆகி நிறைய பேர் நம்ம உயிரிழக்க காரணமே வந்து பார்த்திங்கன்னா அதிகம் கிட்னி ஃபெயிலியர் தான். அப்படியாப்பட்ட கொடிய ஒரு வியாதியை எளிய முறையில் இந்த பூனை மீசை அருமையாக சரி பண்ணும். இதை என்ன பண்ணணும்னா, இந்த பூனை மீசை இது கூட மூக்கரட்டை, மூக்கரட்டை வந்து எங்கே இருக்குன்னா இந்த பாருங்கள், இங்கேயே இருக்குது மூக்கரட்டை மூலிகை. மூக்கரட்டையும் பூனை மீசையும் நம்ம சேர்த்து கஷாயம் போட்டு இந்த மூக்கரட்டையும் இதையும் சேர்த்து கஷாயமாக போட்டு குடிக்கிறப்ப வந்து நம்ம கிட்னி எந்த அளவுக்கு கெட்டு போய் கிடந்தாலும் சரி, மறுபடியும் உயிர்ப்பிச்சு இதை வந்து பழைய நிலைக்கு கொண்டுக்கிட்டு வரும் இந்த பூனை மீசையும் இந்த மூக்கரட்டையும். இதை பயன்படுத்தி அனைத்து தமிழ் மக்களும் அற்புதமாக வாழ வேண்டும். வாழ்க வளமுடன், வளர்க தமிழ் மருத்துவம்.